மொத்த தமிழ் உலகமும் திகைச்சு போய், தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா லாங்குவேஜுமே கிட்டத்தட்ட திகைச்சு போய், trishaவா trishaவா இப்படி அப்படிங்கிற அளவுக்கு போச்சு. அது ரொம்ப அருவருப்பாக இருந்துச்சு. இதே மாதிரி ஒருத்தர் வந்து தொடர்ந்து அவங்கள பற்றி எழுதிட்டே இருந்தார். அப்போது என்ன பண்ணாங்கன்னா, ஒரு முறை படப்பிடிப்பில் அவர் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருந்தார். இவங்க என்ன பண்ணாங்க, செருப்பு கழட்டி பின்னாடி மறைச்சிக்கிட்டு, சார் ஒரு நிமிஷம் வாங்களேன் அப்படின்னு கூப்பிட்டோன்னே, ஏதோ சொல்ல போகிறாங்க போல, எப்படி இருந்தாலும் அதிகபட்சம் திட்ட தானே போகிறாங்க அப்படின்ட்டு போயிட்டார். செருப்பை வச்சு மட்டார் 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 மட்டார்னு அடித்தாங்க. அடித்து, இனிமேல் இப்படி எழுதுவியா அப்படின்னு. இது வந்து நடக்கணும். நம்ம உள்ளே போனோம்னா நம்ம என்ன ஆகும், இவ்வளோ பேருக்கு மத்தியில் நம்ம போனோம்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும்ல. அப்போ எப்படி ஒரு புகழ்பெற்ற நடிகை அங்கே போவாங்க? இப்போ நியாயமாக வந்து trisha யாரோடு நெருக்கமாக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம உள்ளே போனோம்னா அது வந்து வேற ஒரு ஏரியா பிடிச்சி போகணும். அது இப்போதைக்கு அவசியம் இல்லை. இப்போ இன்றைக்கி trisha அவங்களுக்கு இருக்கிற சொத்து, அவங்களுக்கு இருக்கிற அந்தஸ்து, இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது கேவலம் ஒரு 25 லட்சம் ரூபாய்க்காக அந்த வேலையை அவங்க செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ நடிகைகளே அங்கே போகலையா, குடியும் கும்மாளமும் நடக்கவே இல்லையானா நடந்துச்சு. யார் போனாங்க, யாரெல்லாம் நடந்தது, நம்ம வெளிப்படையாக அதை பேச முடியாது. ஒருவர் விரும்பாமலே அவங்கள வற்புறுத்தி வந்து இது பண்ணிவிடுவேன் அது பண்ணிவிடுவேன் அப்படின்லாம் மிரட்டல்லாம் நடந்திருக்கு.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Sir, 2017ஆம் ஆண்டு ஒரு பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாத ஒரு வருஷம். அந்த வருஷம் ஜனவரியில் ஜல்லிக்கட்டு ஆரம்பித்து கடைசி டிசம்பர் ஆர்கே நகர் தேர்தல் வரைக்கும் ஏகப்பட்ட குழப்பங்கள் அந்த வருஷத்தில் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. முக்கியமாக அந்த கூவத்தூர் பிரச்சனை அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. என்ன சார் நடந்துச்சு அங்கே?
கூவத்தூருங்கிறது அந்த அந்த ஊரையே அதுக்கப்புறம் தான் மேப்பில் தேட ஆரம்பித்தாங்க, எங்கடா இருக்குது இது அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கூவத்தூர் வந்து பெரிய ப்ராப்ளம் இல்லை. அதுதான் இந்த குதிரை பேரம் நடப்பதற்கான விஷயங்கள்லாம் அங்கே நடந்துச்சு. எம்எல்ஏக்களை கொண்டு போய் அங்கே வச்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுப்பதற்கான வேலைகள்லாம் அங்கே நடந்துச்சு. அதில் இப்போதைக்கு பல வருடங்கள் கழித்து இன்றைக்கி ஏன் அந்த விஷயத்தை கையில் எடுத்தார் அப்படின்னு தெரியல. போகிற போக்கில் trisha மீது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை அவர் வைக்கும்போது மொத்த தமிழ் உலகமும் திகைச்சு போய், தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா லாங்குவேஜுமே கிட்டத்தட்ட திகைச்சு போய், trishaவா trishaவா இப்படி அப்படிங்கிற அளவுக்கு போச்சு. அது ரொம்ப அருவருப்பாக இருந்துச்சு. அவர் பேசுனது வந்து பொதுவாகவே நடிகைகள்னால் இப்படி தாங்கிற மாதிரி ஒரு பார்வை கிராமம் வரைக்கும் இருக்குது. அதை வந்து மேலும் உறுதிப்படுத்துவது மாதிரி பல சம்பவங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கும். இல்லாத ஒரு விஷயத்தை வந்து கட்டமைச்சு இப்படிலாம் நடக்குதாமே அப்படின்லாம் போகும். அதை பெரும்பாலும் நம்புவாங்க. அதுக்கு இங்கே பல பேர் இருக்காங்க, பல ஸ்பெஷலிஸ்ட்டுகள்லாம் இங்கே இருக்காங்க. உட்காந்து மணிக்கணக்கில் அதை பற்றி சொல்கிறது. அதில் எந்த அடிப்படை ஆதாரமும் இருக்காது. இப்போ அவங்க மனசு பார்க்கும்போது எவ்வளோ வேதனைப்படுங்கிறது கூட இல்லாமல் பேசுவாங்க. ஆனால் இதெல்லாம் உடனடியாக அவங்க வந்து ரியாக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு அது முத்தி போயிருக்காதோங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வந்து சீமான்னு ஒரு நடிகை இருந்தாங்க.
ம்.
இதே மாதிரி ஒருத்தர் வந்து தொடர்ந்து அவங்கள பற்றி எழுதிட்டே இருந்தார். அப்போது என்ன பண்ணாங்கன்னா, ஒரு முறை படப்பிடிப்பில் அவர் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருந்தார். இவங்க என்ன பண்ணாங்க, செருப்பு கழட்டி பின்னாடி மறைச்சிக்கிட்டு, சார் ஒரு நிமிஷம் வாங்களேன் அப்படின்னு கூப்பிட்டோன்னே ஏதோ சொல்ல போகிறாங்க போல, எப்படி இருந்தாலும் அதிகபட்சம் திட்ட தானே போகிறாங்க அப்படின்ட்டு போயிட்டார். செருப்பை வச்சு மட்டார் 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 மட்டார்னு அடித்தாங்க. அடித்து இனிமேல் இப்படி எழுதுவியா அப்படின்னு. இது வந்து நடக்கணும். நீங்கள் தவறு செய்கிற பட்சத்தில் நீங்கள் ஓடி ஒளியிறது, அடடா நம்ம உண்மையை கண்டுபிடிச்சி சொல்லிட்டானேங்கிறது வேற. ஆனால் எந்த தவறுமே செய்யாமல் ஒரு பழியை சுமக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப கொடுமையானது. அதுதான் trishaவுக்கு இந்த விஷயத்து நடந்திருக்குமோன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா ரொம்ப லாஜிக்கலாக நம்ம பார்த்தோம்னா கூட அவ்வளோ பெரிய இடம், இப்போ கிட்டத்தட்ட ஒரு 250-300 பேர் koovathur resort டுக்குள்ளே இருக்காங்க. ஒரு ஒருத்தருமே எப்பேற்பட்டவர்கள்ங்கிறது நமக்கு தெரியும். இப்போ ஒரு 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 மாவட்ட செயலாளரோ அல்லது ஒரு எம்எல்ஏவோ இருக்காருன்னா அவருக்கு பின்னால் எவ்வளோ பெரிய கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்குங்கிறதெல்லாம் நம்ம நல்லாவே தெரியும் நமக்கு. அப்போ அந்த ஒருவருங்கிறவர் ஒரு 1000 கிரிமினலுக்கு சமமானவர்னு ஒரு அபிப்பிராயம் நடிகைகள் மனசில் இருக்கும்ல. அது உண்மையாக பொய்யாங்கிறத அந்தாண்ட தூக்கி வச்சுருங்க. ஒரு அபிப்பிராயம் இருக்கும்ல, நம்ம உள்ளே போனோம்னா நம்ம என்ன ஆகும், இவ்வளோ பேருக்கு மத்தியில் நம்ம போனோம்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும்ல. அப்போ எப்படி ஒரு புகழ்பெற்ற நடிகை அங்கே போவாங்க? அப்போ நடிகைகளே அங்கே போகலையா, குடியும் கும்மாளமும் நடக்கவே இல்லையானா நடந்துச்சு. யார் போனாங்க, யாரெல்லாம் நடந்தது அப்படிங்கிறது தனி. அவங்க புகழ்பெற்ற நடிகைகளா அல்லது வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுகளா அல்லது முகந்தெரியாத யாரையோ ஒருத்தரை கூப்பிட்டு போனாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. பட் trishaவை அங்கே கொண்டு வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. பட் அவர் வந்து தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார்.
வீடியோ போட்டிருந்தார்.
நான் வந்து அவங்கள சொல்லலைன்னு சொல்கிறாரு. பட் அந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலே தெரியும், அவர் அவங்கள தான் சொல்கிறாரு. அமௌண்ட்டே ஃபிக்ஸ் பண்ணுறாரு, இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தாங்க அப்படின்லாம் சொல்கிறாரு. இப்போ ரெண்டு பேருக்கும் நடுவில் நடக்கிற சண்டை, வெங்கடாச்சலம்ங்கிறவருக்கும் ஏவி ராஜுங்கிறவருக்கும் நடுவில் நடக்கிற சண்டை. நீங்கள் கட்டி உருளுங்க, சட்டையை கிழிச்சிக்கிங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, அது உங்கள் பிரச்சனை. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் எங்கேயோ உட்காந்துருக்கிற ஒரு நடிகை எதுக்கு அதுக்குள்ளே கொண்டு வந்து இழுத்து அவங்களுடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கணுங்கிறது தான் நம்முடைய.
கண்டிப்பா சார். இப்போ trisha அவர்கள் மேல அவங்க பீக்ல இருக்கும்போது கூட இவ்வளவு குற்றச்சாட்டு, அவங்க மேல பழிகள்லாம் வந்த மாதிரி தெரியல. இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா அவங்களுடைய தரத்தை குறைக்கிற மாதிரி நிறைய பேர் பேசுறாங்க. அவங்கள சுற்றி சில விஷயங்கள்லாம் போயிட்டே இருக்கு. ஏன் அவங்க ஏதாவது டார்கெட் செய்யப்படுறாங்களா சார்?
இல்லை, டார்கெட்டாக நான் அதை பார்க்கல, அப்படி நான் நினைக்கல.
பட் நீங்கள் கேட்ட பிறகு வேணா சுற்றி வளைச்சி அப்படி கூட போகலாமோன்னு தோணுது. ஆனால் அதை ADMK செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே. இப்போ நியாயமாக வந்து trisha யாரோடு நெருக்கமாக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம உள்ளே போனோம்னா அது வந்து வேற ஒரு ஏரியா பிடிச்சி போகணும். அது இப்போதைக்கு அவசியம் இல்லை. ஆனால் அது திமுக செய்யும். நீங்கள் நிச்சயமாக தேர்தல் நெருங்கும் பொழுது அவங்களுக்கு யார் பெரிய அச்சுறுத்தலாக வருவாங்களோ அன்னைக்கு இந்த விஷயத்தை அவங்க கையில் எடுப்பாங்க. அது வந்து நான் இன்றைக்கே ஒரு உத்தரவாதம் கொடுக்குறேன். நிச்சயமாக அன்னைக்கு அது நடக்கும். அன்னைக்கும் இதே trisha வந்து என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. நிச்சயமாக வந்து ஒரு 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 புது மாற்றம் இங்கே நடக்கணும்னு ஒருத்தர் வரும்பொழுது அவர் மீது சுமத்தப்படுகிற அபாண்டங்கள்லாம் வந்து நிச்சயமாக சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அன்னைக்கு இந்த trisha விவகாரத்தை அவங்க எடுப்பாங்க. அதை விட்டுருவோம்.
கண்டிப்பா சார்.
பட் ஏன் வந்து இப்போ எடுத்தாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியவில்லை. ADMKவுக்கும் trishaவுக்கும் என்ன சம்பந்தம்?
இல்ல இன்ஃபாக்ட் உங்க trishaவுடைய அந்த கவர் பிக்சர்ல பார்த்தீங்கன்னா, அம்மா ஜெயலலிதாம்மா குடுக்குற பரிசு அவங்க வாங்குற மாதிரி தான் கவர் ஃபோட்டோவே வச்சிருக்காங்க.
ட்விட்டர்லேயே அவங்க ஃபோட்டோவை தான் அவங்க வச்சுருப்பாங்க டிபியில்.
ஆமா.
அவங்க மேலே அவ்வளவு அவங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு. அப்படி இருக்கும்போது இவங்க அதெல்லாம் அந்த வரலாறுலாம் தெரியாமல் இழுத்து தெருவில் விட்டாங்களா என்னன்னு தெரில. பட் இந்த விஷயத்தில் trisha வந்து கொஞ்சம் தாமதமாக ரியாக்ட் பண்ணது தான் எனக்கு கொஞ்சம் மாதிரியாக இருந்துச்சு. உங்களுக்கு அந்த செய்தி வந்து கிட்டத்தட்ட வெளியில் வந்து ஒரு 48 மணி நேரம் கழிச்சு தான் அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க.
ஆமா.
அவ்வளோ நேரம்லாம் எடுத்துக்கக்கூடாது. இப்போ சோசியல் மீடியாவில் வந்து ஒருத்தரை பற்றி ரொம்ப நெகட்டிவாக ஒரு செய்தி வரும்போது அது அவங்க பார்வைக்கு குறைந்தபட்சம் ஒரு 2-3 மணி நேரத்தில் போய் சேர்ந்துருக்குங்கிறது என்னுடைய யூகம். அப்போ அவ்வளோ நேரம் ஏன் அவங்க காத்திருக்காங்கங்கிறது நமக்கு புரியல.
உங்க ஒருவேள அந்த சீரியஸ்னஸ புரிஞ்சுக்கலையா சார்? ஏன்னா, இப்ப ரீசென்ட்டா பார்த்தீங்கன்னா, என் மனைவி தான் trishaன்னு ஒருத்தர் கிளப்பி விட்டாரு. ஸோ இந்த மாரி சில விஷயங்கள நம்ம ரியாக்ட் பண்ண வேணாம்னு நெனச்சுட்டு, இதையும் சீரியஸா எடுக்காம விட்டாங்களோ?
ஆமாம், அப்படி தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா அப்போ அவருக்கெல்லாம் பதில் சொல்லிகிட்டு இருந்தோம்னு வைங்களேன், திரும்ப திரும்ப அது நீடிச்சுக்கிட்டே இருக்கும். இன்னொன்று அவர் வந்து ஒரு மனநோயாளிங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர் பேசுகிறதெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது ரொம்ப ஈஸியாக நம்மளால் அதை வந்து யூகிக்க முடியுது. அவருக்கு தேவை வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டு தான். அதை கூட வந்து மற்ற சேனல்கள்லாம் புரிஞ்சிக்காமல் அவரை கூட்டு வச்சு உட்கார வச்சு பேட்டிலாம் எடுக்கிறாங்க. ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா அவர் வந்து ஒரு இமேஜினேஷனில் இருக்கார். அதுலேருந்து அவரை மீட்டு கொண்டு வர்ற கடமை தான் யூடியூப் சேனல்களுக்கு இருக்கணும். இவங்களே ஒரு டாக்டர்கிட்ட உட்கார வச்சு ஒரு ஒரு மன ரீதியான ஒரு டிஸ்கஷனாக அதை கொண்டு வந்து அவரை காப்பாற்றி கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். பட் அதை யாருமே செய்யலை. இதை வந்து ஒரு பெரிய வைரலாக்க தான் அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட்டு அவங்க trisha தரப்பில் நம்ம பேசும்போது அதை கொஞ்சம் ஜென்யூனாக அவங்க கையாண்டாங்க. நான் என் பையன் மாதிரி பார்க்குறேன்னாங்க அவங்க அம்மா. அந்த பையனையும் வந்து நான் என் பையன் மாதிரி தான் பார்க்குறேன். இப்போ ஏன் எனக்கு ஒரு பையன் அப்படி கொஞ்சம் மனநோயாக இருந்ததுன்னா நான் முதல்ல டாக்டர்கிட்ட தான் கூப்பிட்டு போவேன். அந்த பையனை பார்த்தா எனக்கு பரிதாபமாக இருக்குது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ அதனால் அதை வந்து அவங்க இக்னோர் பண்ணிட்டாங்க. இது நம்ம பெருசாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் இந்த விஷயம் அப்படி கிடையாது. ஒரு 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 முன்னாள் சிஎம் பணம் கொடுத்தாரு, ஒரு எம்எல்ஏ இந்த வேலையை செஞ்சார் அப்படின்னு இன்னொருத்தர் ஒரு முக்கியமான நபர் சொல்லும் பொழுது அதை அப்படி கடந்து போயிடக்கூடாது அவங்க. அது அவ்வளோ லேட்டாக பண்ணதே எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு.
மீடியா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு ஒரு தரம் இருந்துச்சு. எந்த ஒரு தகவலாக இருந்தால் கூட ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, எல்லாம் சரி. இப்போ இவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு இந்த மாதிரி அபாண்டமாக வருதுங்க அப்புறம் யாருமே அதை வந்து ஒரு பெருசாக வெரிஃபை பண்ணணும்னு நினைக்காம இந்த மாதிரி அவர் சொல்லிட்டாரு சொல்லிட்டாருன்னு மேலும் மேலும் அதை வந்து செய்தியாக்குறது, பரப்புறது, அது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது எல்லாமே மாறி போச்சுங்க. இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுக்கு வந்து ஒரு தரம் இருந்தது இல்லை, அந்த தரமெல்லாம் இப்போ தரைமட்டமாகி போச்சு. அந்த செய்தி சொல்கிற அந்த விதமே வந்து ரொம்ப தப்பாக இருக்குது. குறிப்பிட்ட சேனல் நம்ம சொல்ல வேண்டாம், ஒரு தற்கொலை செய்தியை வந்து அவ்வளவு சிலாகிச்சு பேசுகிறாங்க. அவன் தற்கொலை செஞ்சவன் அவன் குடும்பம் என்ன எப்படி அதை எதிர்கொள்ளும், அந்த குடும்பம் என்ன நிலைமையில் இருக்கும், அவன் என்ன மாதிரி ஒரு பெரிய துயரத்தில் இருந்தான்னா தற்கொலை பண்ணிப்பான். இதை எதையுமே மனசில் வச்சுக்காமல் அந்த தற்கொலையவே டிஸ்கிரைப் பண்ணுறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி கேலியும் கிண்டலுமா, அது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. இது நிறையா இப்போ ஒரு சேனல் பண்ணிகிட்டு இருந்தது போக இப்போ எல்லா சேனல்களும் அந்த ஸ்டைலை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா யார் வந்து இதை நிறைய விரும்பி பார்க்குறாங்க, என்ன மாதிரி செய்திகளை நீங்கள் என்ன ஸ்டைலில் கொடுத்தீங்கன்னா பார்க்குறாங்கன்னா இவங்க அனலைஸ் பண்ணி அந்த குறிப்பிட்ட சேனலை டார்கெட் பண்ணாங்க. இது மாதிரி சொன்னோம்னா இப்போ நம்மளும் நம்ம செய்தியும் பார்ப்பாங்க போல இருக்க யூடியூப்பில் அப்படின்ட்டு அப்படியே இங்கே மாறி வராங்க. இவங்க அந்த சொல்கிற விதமெல்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. அதான் மெயின் ஸ்ட்ரீமுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அது வந்து ரொம்ப மோசமாகி யூடியூப் சேனல்களோட போட்டி போடுகிற அளவுக்கு மாறிடுச்சு.
ஒருத்தருக்கு பிரச்சனை அப்படின்னா அவங்க சார்ந்த சங்கம் குரல் கொடுக்கணும், அவங்களுக்காக பின்னாடி நிற்கணும். trisha அவர்களுக்கு இந்த விஷயத்துல இப்போ விஷால் அவர்கள் வந்து ட்வீட் போட்டிருக்காரு, கார்த்திக் சுப்புராஜ் பேசியிருக்காரு, சேரன் சார் பேசியிருக்கிறாங்க. ஆனா இதை தாண்டி பெருசா அவங்க பின்னாடி யாருமே நின்ன மாதிரி தெரியல சார். அது உண்மையில அப்படிதானா, இல்லாட்டி அப்படி ஒரு தோற்றம் இருக்கா சார்?
இவங்க ரொம்ப பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்னொன்று வந்து இப்போ சக நடிகைக்கு ஒன்றுங்கும் பொழுது அவங்க இறங்கி நிற்கணும். சங்கம்ங்கிறதெல்லாம் தாண்டி விட்டுருங்க, அதெல்லாம் விட்டுருங்க. சங்கம் கூட அப்புறம் வரணும், அவங்க உட்காருவாங்க, அவங்க செயற்குழு கூடணும், அவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவு எடுத்து ஒரு ட்விட்டர் போடணும். ஆனால் தனிப்பட்ட முறையில் அப்படி செய்ய வேண்டிய அவசியம் இல்லைல்ல. இப்போ அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, சக நடிகை நம்மளோட அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க, அவங்க கேரக்டர் நமக்கு தெரியும், சத்தியமாக அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்காதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ இன்றைக்கி trisha அவங்களுக்கு இருக்கிற சொத்து, அவங்களுக்கு இருக்கிற அந்தஸ்து, இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது கேவலம் ஒரு 25 லட்சம் ரூபாய்க்காக அந்த வேலையை அவங்க செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க என்றைக்கோ லைஃப்பில் செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ நீங்கள் சொன்ன 2017லலாம் அவங்க பயங்கரமாக செட்டில் ஆகிட்டாங்க லைஃப்பில். இந்த பணத்தை வாங்கிட்டு வந்து அவங்க வாடகை கொடுக்கணுங்கிற அவசியம்லாம் அவங்களுக்கு கிடையாது. அப்போது ஒரு இழிவான வேலையை அவங்க செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. அதை வந்து சக நடிகர்கள் முதல்ல உணரணும். இப்போ அவங்க மேலே இப்படி ஒரு பழி வருது, அப்படி ஒரு அவசியம் அவங்களுக்கு இருக்கா? இதே சினிமாவில் நடக்குது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. இதே சினிமாவில் நிறைய தவறுகள் நடக்குது, நிறைய பேர் யார் யார் என்னென்ன செய்கிறாங்கங்கிறது சக நடிகர்களுக்கு தெரியும். அப்படி ஒரு கேட்டகரியில் இவங்களை வச்சு பார்க்கணுமா? ஏன்னா இவங்க சம்பாரிச்சிட்டாங்க. இதற்கப்புறம் ஓடி ஆடி அலைஞ்சு பிடுங்கி சம்பாதிக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லை. அப்போ இந்த தவறே அவங்க செஞ்சுருப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு ஊருக்கு முன்னாடி இப்படி சேரன் எப்படி வந்து அவருக்கு சேரனுக்கும் trishaவுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? trisha வச்சு படம் கூட எடுக்கல அவர். ஆனால் கொதிக்கிறாரு, ஐயோ என்னடா ஒரு பொண்ணு இப்படி பேசுகிறானுங்களே அப்படின்ட்டு அவர் ஆத்திரம் வருது, உடனே சொல்கிறாரு. அவரு கூட இந்த பொண்ணு நன்றி சொல்லல, அது வேறு விஷயம். trisha வந்து சேரன்கிட்ட பேசினேன்னா அவங்க ஒன்றும் எனக்கு ஒன்றும் பேசலையே சார் அப்படின்னா. நான் கேட்டேன், ஏதாவது நன்றி சொன்னாங்களான்னு. அப்படிலாம் ஒன்றுமே இல்லையே சார், நான் அதெல்லாம் எதிர்பார்க்கல சார், பார்த்தோன்னே எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்து நான் பேசினேன் சார்னு அவர் சொன்னார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது சேரனுக்கு முன்னாடி மற்ற சக ஹீரோக்கள் குரல் கொடுத்துருக்கணும், அது ஏதோ இங்கே மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த நேரத்தில் நடிகர் சங்கத்தையும் சொல்லணும். இவ்வளவு மெத்தனமாக இவ்வளவு விளக்கண்ண மாதிரி வேலை பார்க்குற ஒரு நடிகர் சங்கத்தை நான் எந்த ஸ்டேட்லேயுமே பார்த்ததில்லை. இங்கே மட்டும்தான் இப்படி நடக்குது. ரொம்ப ரொம்ப இதுக்கு முன்னாடி பல பிரச்சனைகள் வந்திருக்கு. எப்போவுமே அவங்க வந்து இப்படி தான் இருக்காங்க. ரொம்ப 2 நாள் கழித்து நிதானமாக சோம்பல் முறித்து எந்திரிச்சு பேருக்கு ஒரு அறிக்கையை ரெடி பண்ணி அதெல்லாம் ரொம்ப அபத்தமாக இருக்குது.
அரசியலையும் சினிமாவும் நம்ம பல இடத்துல பிரிச்சு பார்க்கவே முடியாது. நம்மள ஆண்ட பல முதலமைச்சர்கள் அரசியல்ல இருந்து தான் வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்க ஒரு நடிகரை எப்படி யூஸ் பண்ணாங்கன்னு ஒன்று இருந்திருக்கும். இப்போ ஒரு பெரிய டாப் ஆக்டரா இருந்தாங்கன்னா அவங்களோட மாஸ் கிரௌடை கவர் பண்றதுக்காக ஒன்று பண்ணியிருப்பாங்க, எல்லாம் ஓகே. நடிகைகளை அரசாங்கம், அரசியல்வாதிகள் எப்படி சார் பார்க்குறாங்க?
அவங்களுக்கு ஒரு பெரிய அழுத்தம் இருக்குங்க. அதை வந்து நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. நீங்கள் இங்கே அதிகாரம் வந்து யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணும். அது வந்து ரொம்ப சைலண்ட்டாலாம் நடக்கும். நான் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம வெளிப்படையாக அதை பேச முடியாது. ஒருவர் விரும்பாமலே அவங்கள வற்புறுத்தி வந்து இது பண்ணிவிடுவேன் அது பண்ணிவிடுவேன் அப்படின்லாம் மிரட்டல்லாம் நடந்திருக்கு. அதுக்கு இணங்கி போக வேண்டிய சூழ்நிலையிலையும் பல பேர் இருந்திருக்காங்க. அதுதான் இந்த நம்ம தேர்ந்தெடுத்த துறை இருக்குல்ல. ஆனால் இன்றைக்கி மாறிக்கிட்டு இருக்கு, ரொம்ப மாறிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப படித்தவங்களாம் வந்துட்டாங்க. நீங்கள் வேறொரு பார்வையோடு நீங்கள் வந்து கூப்பிட்டீங்கன்னா கரெக்டாக அவங்களுக்கு தெரியுது. அந்த படமே வேணான்னு தூக்கி போடுற பெண்கள்லாம் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். எனக்கு என்னென்னா, அந்த நடிகைகளை எப்போவுமே வேறு மாதிரி பார்க்குற ஒரு கூட்டம் எல்லா தலைமுறையிலையும் இருக்குங்க. அன்றைக்கி தேவிகாவை பற்றி ஒரு படிக்கிறேன். 1955ல் அவங்க தாத்தா வந்து தெலுங்கில் அவ்வளோ பெரிய ப்ரொடியூசர். அவர் அவ்வளோ படங்களை எடுத்திருக்கிறாரு, அவ்வளோ நடிகர் நடிகைகளை உருவாக்கியிருக்கிறாரு. அவங்க பேத்தி நடிக்க வந்திருக்காங்க. வரும்போதே பான் வித் சில்வர் ஸ்பூன். அவங்க நடிக்க வரும்போதே அவங்க வந்து சொகுசு காரில் வந்து இறங்கினவங்க தான். ஆனால் அவங்கள பற்றி அன்றைக்கி அவ்வளவு எழுதியிருக்காங்க. அப்போது நடிகைன்னா அது எப்படி தான் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல, அது தலைமுறை தாண்டி தலைமுறை தாண்டி இன்றைக்கி வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இது அடுத்த தலைமுறைக்கு இருக்குமான்னு தெரியல. ஏன்னா இப்போ வர்ற நடிகைகள் அவங்களுடைய அந்த கோபம் இம்மீடியட்டாக வெளிப்படுத்துறது, அதெல்லாம் வந்து நிஜமாகவே ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் அது மாறணும்.
இந்த விஷயத்துல நம்ம trisha அவர்களை வச்சு நம்ம பார்த்துட்டோம். நடிகர் சங்கமும் எதுவும் பண்ணலை. இப்போ ஃபியூச்சர்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதுக்கு என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை நடிகர் சங்கம் எடுக்கணும்? அந்த விஷயத்துக்குள்ள ஆளாக்கப்பட்ட அந்த நடிகைகள் என்ன சார் பண்ணணும்?
நடிகர் சங்கம் எடுக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை.
அவங்கவுங்க போராடி அவங்கவுங்க ஜெயிச்சாதான் உண்டு. இதுக்கு வந்து அவங்க சப்போர்ட்டுக்கு வருவாங்க, இவங்க சப்போர்ட்டுக்கு வருவாங்கலாம் இங்கே எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ஒட்டுமொத்தமாக நடிகர் நடிகைகள் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோமே தவிர, ஆனால் அவர்கள் எல்லாமே தனித்தனியாக தான் இருக்காங்க. அவளை பற்றி நான் ஒரு அவதூறை கிளப்பி விட முடியுமா, இவளை பற்றி நான் ஒன்று கிளப்பி விட முடியுமான்னு அவங்களுக்குள்ளே இருக்கிற விஷயம் அதுதான். அதே மாதிரி நடிகர்களுக்குள்ள அவர் வளர்ந்துட்டாருன்னா இவருக்கு பொறாமை, இவர் கொஞ்சம் அதிக சம்பளம் வாங்கினாருன்னா அவருக்கு பொறாமை. ஸோ இவருக்கு எதிராக கொஞ்சம் செய்திகளை நம்ம கிளப்பி விடுவோம், அவருக்கு எதிராக சொல்லுவோம் அப்படிங்கிறதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் இங்கே யூனிட்டிங்கிறதெல்லாம் எந்த காலத்துலேயும் வரவே வராது. அதனால் இது இப்படியே தான் இருக்கும்.
இந்த பத்திரிகைகளுக்கும் ஊடகங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கடமை இருக்கு, கண்ணியம் இருக்கு. அதை எந்த அளவுக்கு அவங்க கட்டுக்குள்ள கொண்டு வரணும், எப்படி சார் அவங்க மாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்க?
இனிமேல் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிரமங்க. இன்றைக்கி எல்லாமே அன்னைக்கு காலையில் ஆரம்பித்து சாயங்காலத்துக்குள்ளே எவ்வளோ வியூஸ் போகுதுங்கிறத அந்த நோக்கத்தில் போயிடுச்சு எல்லாமே. என்ன தலைப்பு வச்சா வியூஸ் போகும், என்ன உள்ள கண்டென்ட் வாங்கினா வியூஸ் போகும், என்ன மாதிரி கேள்விகளை போட்டு இழுத்தா அதற்கான ஒரு டைட்டிலை வைக்கலாம். ஸோ இப்படி போயிருச்சு உலகம். இதை வந்து இனிமேல் மாற்றுவதுங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்னொன்று வந்து ஒரு காலத்தில் இந்த பிரிண்டிங் மீடியாவுக்கு ஒரு எத்திக்ஸ் இருந்துச்சு. அவங்க வந்து அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி படிக்கிற வழக்கமே இல்லாமல் போயிருச்சு. வெறும் பார்க்கிற வழக்கம் வந்ததுனால ஏற்பட்ட விளைவு, செல்ஃபோன் வைத்திருப்பவர்களெல்லாம் ரிப்போர்ட்டர்களாக மாறினதுனுடைய விளைவு தான் இது. அதனால் இது இன்னும் மோசமாக போகுமே தவிர இது மாறுங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை.
சார், கமல் சார் கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் ஆயிடுச்சு. மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு விஜய் அவர்களை பத்தி பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது நான் தான் முதல் முதல்ல அவரை வந்து வாங்கன்னு அழைச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. விஜயோடைய அரசியல் பார்வையை கமல் எப்படி சார் பார்க்கிறார்?
இல்லை, விஜயே அரசியலுக்கு வாங்கன்னு ஒரு உந்து சக்தியாக இருந்தது கமல் கிடையாது, அவங்க அப்பா. அவர் வந்து பையன் வளர வளர அவருக்குள்ள ஒரு அரசியல் ஆசையை ஊட்டிக்கிட்டே இருந்தார். அதுதான் இன்றைக்கி மரமாக வளர்ந்து நிற்கிது. அதுக்கு கமல் வந்து காரணம் கிடையாது. கமல் வேணால் கேட்டிருக்கலாம், என்னப்பா உன்னை சுற்றி இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது, இதை நீ என்ன பண்ண போகிற, இதை வந்து ஒரு அரசியல் சக்தியாக மாற்றேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கலாம். சத்யராஜ் மேடையிலே சொல்லியிருக்கிறார். ஒரு முறை விஜயனுடைய படம் தொடர்பான ஏதோ ஒரு ப்ரெஸ் மீட்டில் விஜயை வச்சுக்கிட்டே அவர் சொன்னார், உங்களுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கே, இந்த கூட்டத்தை என்ன பண்ண போகிறீங்க நீங்கள், இதை வந்து ஒரு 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 அதுக்கு ஒரு செயல் வடிவம் கொடுக்கக்கூடாதா அப்படின்லாம் அந்த ஆசையை வந்து மேலும் சாம்பிராணியை போட்டு புகையை உருவாக்குனது சத்யராஜ் தான். ஸோ இதெல்லாம் நிறைய பேர் அங்கே இருந்திருக்கிறாங்க. அதனால் கமல் வந்து அதில் உரிமையை கொண்டாட முடியாதுங்கிறது என்னுடைய அழுத்தமான கருத்து. அப்புறம் நான் வந்து இப்போ அவருடைய அரசியல் வருகையை வரவேற்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அநேகமாக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் விஜயினுடைய அரசியல் வருகையை மனதார வரவேற்றிருக்காங்க. திமுகவே வரவேற்ற பிறகு அப்புறம் யார் வரவேற்காமல் இருக்க முடியும்? ஏன்னா நேரடி அச்சுறுத்தல் திமுக தாங்கிற அளவுக்கு ஒரு கருத்து இருக்குங்க. அதில் வந்து பொய்யும் கிடையாது. ஏன்னா நாளைக்கு வந்து உதயநிதி தான் வளர்ந்து நிற்க போகிறார். உதயநிதிக்கும் விஜய்க்குமான வாராக தான் எதிர்காலத்தில் இது மாறப்போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது திமுகவே மனமும் வந்து வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதை வந்து மற்றவர்களும் சொல்லித்தானே ஆகணும்.
ஆனால் நடிகர்கள் கட்சி ஆரம்பித்து ஒன்றும் பண்ணிட முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து விஜய் நொறுக்குவார்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஜெயிப்பாராங்கிறது வேறு, ஆனால் மிகப்பெரிய சலசலப்பை இங்கே உருவாக்கி விட்டுருவார். பல பெரிய கட்சிகள் வந்து நெல்லிக்காய் மூட்டை மாதிரி சிதறுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ரொம்ப ரொம்ப சாதாரணமாக அப்படியே உருண்டுகிட்டு இருக்கார் அவர். இதை வந்து ரொம்ப அழுத்தமாக என்னுடைய கொள்கை இதுதான், என் கட்சி கொடி இதுதான், நான் வந்து இன்றைக்கி நாட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் குரல் கொடுப்பேன்னு இறங்கி ஒரு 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 ஆக்டிவான அரசியல்வாதியாக மாறினாருன்னா இது எல்லாமே வந்து கைகூடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வெறும் லெட்டர் பேட் அரசியல் மட்டும்தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கார் அவர். அது ரொம்ப ரொம்ப தப்பு. அவரை நம்பி ஒரு பெரிய கூட்டம் வந்து காத்துட்ருக்கு. அவர் இந்த அரசியல் ஸ்டைலை வந்து டோட்டலாக மாற்றணும். அது மாற்றுவாரான்னு நமக்கு தெரியல. பட்டு கமல் வந்து பேசுகிறதெல்லாம் பார்த்தா வாங்க தோளில் கையை போட்டுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
கூட்டணிக்கு கேட்கிற மாரி இருக்கா?
அப்படி தான் இருக்குது. திமுக கூடயே கூட்டணி வச்சுட்டார் அவர். டார்ச் லைட்டை எடுத்து யாரை யாரை அடித்தாரோ அவங்களோடைய கூட்டணி வச்சுட்டார். விஜயோடு கூட்டணி வைக்கிறதுங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப சுலபம் தானே.
கண்டிப்பா. இப்போ விஜய் அவர்கள் நீங்க சொன்ன மாரி இப்போ அறிக்கை மட்டும் தான் குடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா அவருடைய அறிக்கைகள் நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க? இப்போ கடைசி அறிக்கையில உறுதிமொழிலாம் நீங்க எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சமத்துவம், நீங்க வந்து யாரு, எந்த ஊரு, குலத்தெல்லாம் கேட்காம எல்லாருமே சக மனிதர்களா ஒண்ணா இருக்கணும்னு சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஓகே, அவருடைய அறிக்கைகள் நல்லா இருக்கு. மக்கள்ட்ட போய் சேருங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா சார்?
இல்லைங்க, அதெல்லாம் டெம்ப்ளெட்டான அறிக்கைகள். நீங்கள் வந்து மனித சமத்துவம், சாதிகளற்ற ஒரு தமிழகம் அப்படிங்கிறதெல்லாம் டெம்ப்ளெட்டாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து சாத்தியப்படுத்தணும்னா நீங்கள் களத்தில் இறங்கி பேசணும். எப்படி படத்தில் வசனம் பேசும்பொழுது அப்படி ஒரு கைத்தட்டல் வருதோ, அதில் ஒரு 1000 பேர் கைத்தட்டினான்னா ஒரு 2 பேர் அதை கவனித்து பார்ப்பான், என்னமோ சொல்கிறாரே என்னன்ட்டு. அதை நீங்கள் வந்து வீடியோவாகவோ அல்லது நேரடியாகவோ வந்து பேசணும். சும்மா வெறும் எழுத்து வடிவத்தில் நீங்கள் கொடுக்கறதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை எழுதுனது யாரோ, கையெழுத்து போட்டது மட்டும்தான் விஜய். அந்த கையெழுத்து கூட அவர் போட்டாருன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால் அதுக்கும் விஜய்க்கும் எவ்வளவு சம்மந்தம்ங்கிறது படிக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அது வந்து பெரிய விளைவெல்லாம் ஏற்படுத்திட போகிறதில்ல. விஜயே களத்தில் இறங்கி அதெல்லாம் பேசினாருன்னா நிச்சயமாக அது ஒரு விளைவை ஏற்படும்.
இப்ப இந்த 2 கோடி நம்ம வந்து ஆட்கள சேர்க்க போறோம். நம்ம வந்து அதுக்கு ஃபுல் வீச்சா இறங்கணும். 2 கோடி பேர சேர்க்கணும்லாம் சொல்றாங்க. அது சாத்தியம் தானா? இப்போ விஜய் நீங்க சொன்ன மாரி 2 படத்துக்கு அப்புறம் ஓய்வுன்னு சொல்லியிருக்காரு. ஆனா உங்களுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, திருப்பி வந்துருவாரு அப்படிங்கிற மாரி சொல்றீங்க. அது உண்மதானா சார்? அவர் வந்து இல்ல வேலைக்கு ஆகலன்னா திருப்பி நடிக்க வந்துருவாரா?
வேறு வழி என்னங்க? வேலைக்கு ஆகலைன்னா நடிக்க வந்து தானே ஆகணும். தெரிந்த தொழில் இது தானே. நீங்கள் தெரியாத தொழிலுக்கு போகிறீங்க, அங்கே ஜெயிச்சிட்டா ஓகே, ஜெயிக்கலைன்னா நீங்கள் திரும்ப இங்கே வந்து தானே ஆகணும். இதை தாண்டி வேறு என்ன வேலை பார்க்க முடியும்? அதனால் அவர் ஜெயிப்பாருன்னே நம்புவோம். நம்ம வந்து அந்த நம்பிக்கையை நம்ம குலைக்க தேவையில்லை. அதே மாதிரி இந்த 2 கோடி ரூபா, சாரி 2 கோடி உறுப்பினர்கள், அதுக்கு எல்லாம் சாத்தியமே கிடையாது.
2 கோடி உறுப்பினர்கள்.
இன்றைக்கி அதிமுகவே வந்து எங்களுக்கு 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய இயக்கம் அது. திமுக அதே மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு 2 கோடி இருக்காங்கன்ட்டு. கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகையை விட ஜாஸ்தி வரும் போல இருக்கு.
ஆளுக்கு 2 கோடி 2 கோடின்னா அது எங்கே வந்து நிற்கும்னு தெரியல. பட் இலக்கு அதுவாக நிர்ணயிக்கிறாங்க. 2 கோடி கையெழுத்து, 2 கோடி உறுப்பினர்கள் அப்படின்னு அவங்க ஒரு இலக்கு நிர்ணயிக்கிறாங்க. அது வந்து அப்படி நிர்ணயிச்சா தானே அதில் பாதியோ அல்லது கால்வாசியோ ரீச் பண்ண முடியும். ஸோ அதனால் அதை அந்த அளவோடு தான் பார்க்கணுமே தவிர 2 கோடி உள்ளே வந்துடும்லாம் நம்பக்கூடாது.
இப்போ விஜய் அவர்களுடைய அறிக்கையை பார்க்கும்போது யார் சப்போர்ட் பண்றாங்களோ இல்லையோ, நாம் தமிழர் வந்து தொடர்ச்சியா அவரை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவருடைய உறுப்பினர்கள் நீங்க பார்த்தீங்கன்னா காணொலி மூலமா அவருக்கு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, தமிழ் தேசியத்தை தான் அவர் வந்து விரும்புறாரு, அது சார்ந்து தான் பேசுறாரு, திராவிடத்துக்கு எதிராக தான் அவர் இருக்க போறாருன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு டீம்மேட்ஸா அப்படி கனெக்டாக ட்ரை பண்ணி ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா இந்த பாராளுமன்ற தேர்தலில் விஜய் ரசிகர்கள் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்கிற வரைக்கும் அவங்க அதை டாக்டிக்ஸா பாக்குறாங்க. அது எப்படி சார் ஒர்க் அவுட் ஆகுமா சார்?
இல்லை, அதுதான் அரசியல். இப்போ நீங்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் சீமான் அண்ணன் வந்து விஜயோட கூட்டணி வச்சா கூட யார் முதலமைச்சர்? விஜய் தானே இருப்பார். அப்போ இவ்வளவு காலமாக நான் முதலமைச்சராக வந்து இது பண்ணுவேன், அது பண்ணுவேன், இதை மாற்றுவேன், அதை மாற்றுவேன்னு பேசிகிட்டே இருக்கார்ல. அப்போ நான் தம்பி நான் சிஎம் ஆகிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்ல முடியுமா? நீங்கள் சொன்னால் தான் விஜய் ஒத்துப்பாரா? அப்போ 2026 இவங்க 2 பேரும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்பே கிடையாது. சீமான் வந்து தனியாக தான் நிற்கணும், இவங்க தனியாக தான் நிற்பாங்க. அப்படி ஒருவேளை கூட்டணின்னா நான் உங்களுக்கு 20 சீட்டு தர்றேன் பாரு, அதோட அந்த அளவோடு தான் இருக்கும். விஜய் வந்து ஒரு 20 சீட்டு தரேனே, நீங்கள் எங்கேயாவது நின்றுங்கிற அளவுக்கு தான் டீல் பண்ணுவார்.
டீல் பண்ணுவாரா?
ஆனால் ஏன் இப்போ வந்து இவங்க விஜய்க்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, விஜய் ஏன் இவ்வளோ ப்ரைஸ் பண்ணுறாங்கன்னா, 2024 இவர் பாராளுமன்ற தேர்தலுக்கு வரல, நிற்கல. அப்போ அந்த 1 கோடி ஓட்டு, 1 கோடினே வச்சுங்க. ஏன்னா அவங்க எல்லாம் அவங்க அந்த செய்தி தொடர்பாளர்கள்லாம் எங்கள் பின்னால் 1 கோடி இருக்காங்க, 1 கோடி பேர் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த 1 கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு வச்சுப்போம், இந்த ஓட்டெல்லாம் வேஸ்ட்டாக தானே போக போகுது. அப்போது சீமான் வந்து தொடர்ந்து என் தம்பி என் தம்பி நான் சொல்லி தான் படத்தில் ஏன்ப்பா சும்மா இருக்க நடிச்சிட்டு வா அப்படின்லாம் நான் சொன்னேன்லாம் சொல்கிறாருல. அப்போ இவருக்கும் அவருக்கும் ஒரு பெரிய நெருக்கம் இருக்குது அப்படின்னு மற்றவர்களை நம்ப வைப்பதற்கான ஒரு வேலை. அப்போ இந்த ஓட்டு ஆட்டோமேட்டிக்காக அங்கே கன்வெர்ட் ஆகும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பும் இருக்குது.
நன்றி சார்.
நன்றி.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.